Hello friends, weight லாஸ்க்கு அப்புறமா என்னோடய வெயிட்டை நான் எப்படி Maintain பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு எப்படி வெயிட் போட்டேன் அப்படின்னா, ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் தான் நான் சூப்பராக வெயிட் போட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அறுபத்தஞ்சு கிலோ இருந்தேன். கல்யாணமாகி டூ மந்த்ஸ்லேயே நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ அந்த ப்ரெக்னென்சி, அந்த என்டையர் ப்ரெக்னென்சியில் வந்து நான் ஒரு நைன்ட்டி ஃபோர் கேஜி பக்கத்தில் போயிட்டேன். ஸோ இந்த டெலிவரி ஆகிற அந்த பத்தாவது மாதம் வந்து நான் நைன்ட்டி ஃபோர் கேஜி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் டெலிவரி முடிஞ்சு ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நான் வந்து வெயிட் செக் பண்ணேன். என்னோடய டெலிவரி வந்து சி செக்ஷன் தான் பண்ணாங்க. ஸோ நார்மல் கிடையாது. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி நான் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது என்னோடய வெயிட் வந்து செவன்ட்டி சிக்ஸ் கேஜி இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னோடய பழைய வீடியோஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், ஃபுட் கண்ட்ரோலெல்லாம் பண்ணாமல் வெறும் இந்த எக்ஸசைஸ், வாக்கிங் அந்த மாதிரி போனேன். ஆனால் அதில் வெயிட் லாஸ் ஆகலை, கொஞ்சம் கூட கம்மியாகலை. அதுக்கப்புறம் ரீசெண்டாக கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து நான் சரி நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பண்ண ஆரம்பித்து செவன்ட்டி சிக்ஸில் இருந்து இப்போது என்னோடய கரண்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் கேஜி இருக்கேன். ஸோ இந்த வெயிட் எனக்கு குறைக்கிறதுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. சிக்ஸ்டி ஒன் கேஜி வர்றதுக்கு எனக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஃபுட் கண்ட்ரோல் மட்டுமே தான் பண்ணேன், வேறு வாக்கிங், எக்ஸசைஸ் இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. இப்போது என்னோடய வெயிட்டை வந்து ஐம்பத்தொம்போது, அந்த ஃபிஃப்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி ஒன் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நான் வந்து என்னோடய வெயிட்டை Maintain பண்ணிகிட்ருக்கேன். வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட்டோமோ, அதாவது ஒரு ரெண்டு இட்லி, ரெண்டு தோசை, கொஞ்சமாக சாதம், வெஜிடபிள்ஸ், அப்புறம் சைட் டிஷ் வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ், சாதத்தை விட சைட் டிஷ் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வெயிட் லாஸ் அப்போது அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நைட்டும் மார்னிங் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சாலட் சாப்பிட்றது, இல்லைன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்றது, கருப்பு கவுனி கஞ்சி பவுடர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து டெய்லி எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி காலையிலையும் நைட்டுக்கும் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபுட்டாக தான் இருக்கும். லன்ச் அப்போ மட்டும் நான்வெஜ்ஜாக இருந்தால் முட்டையெல்லாம் எடுத்துக்குவேன். ஃப்ரைடு சிக்கன், அந்த கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன், இல்லை வீட்டில் தான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஷாலோ ஃப்ரை பண்ண சிக்கன், ஸோ அந்த மாதிரி மட்டன் சாப்பிடுவேன். மட்டன் லிவர் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் சாப்பிடுவேன். ரொ சாதம் வந்து பேசிக்காக நீங்கள் சாதம் கம்மி பண்ணிட்டாலே போதும். நீங்கள் சாப்பிட்றோட அளவு கம்மி பண்ணிட்டாலே உங்களுக்கு கடகடன்னு வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நான் எப்படி அதை Maintain பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து இப்போவும் நீங்கள் ரெண்டு தோசை தான் சாப்பிட்றீங்களா, ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றீங்களான்னா, ஆமாம், அதுக்கு மேலே வந்து சாப்பிட நினச்சா அது முடியல. எப்போவாவது ஒரு மூணு தோசை அந்த மாதிரி ரொம்ப பசியான நேரத்தில் மூணு தோசைலாம் நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி சாதத்தோட அளவும் நான் கம்மியாக தான் எடுத்துப்பேன். வெயிட் லாஸில் இருக்கிறப்போவும் இப்போ Maintain பண்ணுறப்போவும் சாதத்தோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
சைட் டிஷ் தான் நிறைய எடுத்துப்பேன். ஜங்க் ஃபுட் வந்து எப்போயாவது சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு பிடிச்ச கொஞ்சம் ஜங்க் ஃபுட்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த நேந்திரம் சிப்ஸு, ஸ்வீட் ஐட்டம், எனக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு ஸ்வீட்னா அவ்வளோ பிடிக்கும். இப்போது அந்த கிரேவிங்ஸ் எல்லாம் அந்த அளவு இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போது வந்து நான் டோட்டலாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ சாப்பிடுவேன், ஆனால் அதை வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். மாதத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெயிட் லாஸ்க்கு அப்புறம் இந்த Maintain பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த டைமில் வந்து பசிச்சு தான் நான் சாப்பிட்றேன். எனக்கு நல்லா பசி எடுத்ததுக்கு அப்புறமா நான் போய் கொஞ்சம் சாதம் வச்சுட்டு வீட்டில் என்ன செஞ்சுருக்கேனோ அதை வச்சு நல்லா பசிச்சு சாப்பிட்றேன். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான், இப்போ கூட வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் நான் காஃபி குடிக்கிறது. ஒன்று மார்னிங், அப்புறம் ஈவினிங். இந்த சம்மர் டைமில் வந்து நான் அது கூட குடிக்க முடியலை, ஏன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ குடிக்கணும்னு அந்த தாட் வரல. அதனால் நான் அந்த சம்மர் டைமில் வந்து காஃபி அவ்வளோவா எடுத்துக்க முடியலை. ஆனால் நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரையே போடாமல் ஒரே ஒரு இந்த மாதிரி சின்ன கிளாஸில் பால் குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. வெயிட் லாஸில் இருந்தப்போ நான் அதெல்லாம் பண்ணது கிடையாது. நைட்டு வந்து பால் எல்லாம் குடிக்க மாட்டேன். இப்போ Maintain பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, முக்கால்வாசி வந்து ரெகுலரானு சொல்ல முடியாது, முக்கால்வாசி நைட் வந்து குட்டியாக இருக்கும் டம்ளர், அந்த டம்ளரில் சர்க்கரையே போடாமல் பால் குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதே மாதிரி நான் வந்து ஏதாச்சும் ஹெவியாக சாப்பிட போகிறேன், பரோட்டா சாப்பிட போகிறேன், பிரியாணி சாப்பிட போகிறேன் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மைண்டில் மார்னிங் வந்து சாப்பிட்றதே ஏதாச்சும் ரொம்ப மைல்டாக, ஒன்று ஃப்ரூட் ஜூஸாக இருக்கும், இல்லைன்னா வெறும் ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சாப்பிட்றது, அதுவும் இல்லைன்னா அந்த சூப் இருக்கு இல்லையா, சிக்கன் சூப், இல்லைன்னா மட்டன் சூப், இல்லைன்னா அந்த செவரொட்டி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ செவரொட்டி சூப் குடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சூப் கூட ரெண்டு பாயில் பண்ண எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்குவேன். ஸோ மார்னிங் இந்த மாதிரி ரொம்ப மைல்டான ஒரு ஃபுட்டாக எடுத்துகிட்டு லன்ச் வந்து நல்லா பசி எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு பிடிச்ச லஞ்சை பரோட்டாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்லா பசி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து நல்லா சூப்பராக சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு கம்பல்சரி என்னால் சாப்பிட முடியாது, சாப்பிட மாட்டேன். நைட் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டேன். மத்தியானம் சாப்பிட்றதுக்கே வந்து நல்லா லேட் ஆகிடும், நாலரை அஞ்சரை மணி அந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு கண்டிப்பாக நைட்டு நம்மளால் சாப்பிட முடியாது. அஞ்சு மணிக்கு சாப்பிட்றதே வந்து வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோடு அவ்வளோதான். நைட்டு வந்து ஃப்ரூட்ஸ் கூட நான் எடுத்துக்க மாட்டேன், வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை எனக்கு தோணுச்சுன்னா அப்படின்னா குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் மட்டும் பால் சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவேன். மறுநாள் காலையில் வந்து ஒரு பத்து பத்தரைக்கு போல், லீவ் டைம் அப்படிங்கிறனால தினமுமே தூங்குறதுக்கு லேட் ஆயிடுது.
ஸோ எந்திரிக்கிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஸ்கூல் டைம் அப்படின்னா மார்னிங் வந்து ஏழு மணிக்குள்ளே கட்டாயமாக எல்லாருமே சாப்பிட்ருவோம். ஸோ இப்போ லீவ் டைம் அப்படிங்கிறனால படுக்கிறதுக்கும் லேட் ஆகுது, எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆகுது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ஒரு பத்தரை மணி அந்த டைமில் தான் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க நீங்களே வந்து நான் ஈவினிங் அஞ்சு மணிக்கு சாப்பிட்டேன்னா மறுநாள் காலையில் பத்து பத்தரைக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ரெகுலர் ஃபுட்டு தான். நீங்கள் நார்மலாக வீட்டில் என்ன பொங்கல், பூரி இல்லைன்னு சப்பாத்தி ரெகுலராக நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதே தான் நானும் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு பூரி வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது. சப்பாத்தி கூட நான் சாப்பிட்ருவேன். பூரி வந்து எப்போயாவது ஒரு தடவை தான். பூரி என் பையன் கூட விரும்ப மாட்டான். ஆயிலி ஃபுட்டுமா வேணாம் அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ அது வந்து ரொம்ப ரேர் தான். பொங்கலே செஞ்சாலும் ரொம்ப ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அங்கேயே தாளித்து அப்படியே அரிசி பருப்பெல்லாம் போட்டு உதிரி உதிரியாக வந்து பொங்கல் அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்றது. வெயிட் லாஸில் இருக்கிறப்போ அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன். ஸோ இப்போ வந்து நான் Maintain பண்ணிகிட்ருக்கேன். அவுட் சைட் ஃபுட் வந்து இப்போது வந்து எப்பயாவது எனக்கு பரோட்டா சாப்பிட்ணும், வெளியே வந்து அந்த மதுரையில் வந்து மூணு சால்னாலாம் வச்சு பரோட்டா கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பரோட்டா வாங்கி அந்த சால்னாலாம் நல்லா டிப் பண்ணி ஸோ அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஹெவியாக சாப்பிட்ணும் அப்படின்னா அது லன்ச் டைமில் மட்டும்தான் வந்து நான் ஹெவியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா மார்னிங் லைட்டாக சாப்பிட்ருவோம், லன்ச் நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து டெஃபினட்டாக நான் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக பசிக்காது. நம்ம வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது ரொம்ப கம்மி கம்மியாக சாப்பிட்டு பழகிட்டோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு மறுபடியும் நைட் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக யாராலையும் முடியாது, என்னால் கூட முடியாது. நானும் வந்து நைட்டு சாப்பிட மாட்டேன். ஆஃப்டர்நூன் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டேன் அப்படின்னா நைட்டு வந்து கண்டிப்பாக நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஆஃப்டர் வெயிட் லாஸ் வந்து சாலட்ஸ் எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாலு நாள் ஆச்சு கண்டிப்பாக சாப்பிடுவேன். ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்கு இல்லையா, அது அதில் வந்து தோசை பண்ணுறது, இந்த மில்லட்டில் தோசை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ கூட வந்து நான் நல்லா தான் சாப்பிட்றேன். ஆனால் வந்து இந்த நார்மல் இட்லி, தோசை, பொங்கல், பூரி அப்படின்னு சாப்பிடாம நம்ம வெயிட் லாஸில் என்ன சாப்பிட்டோமோ அதே வந்து ஒரு நாலு நாளைக்கு, ஒரு வாரத்தில் நாலு நாளைக்கு வந்து நான் கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த பொங்கல் சாப்பிட்ணும், பூரி சாப்பிட்ணும், அந்த மாதிரி தாட்டெல்லாம் வந்து இப்போது தோன்றது கிடையாது, அந்த அளவுக்கு தோன்றது கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக நிறைய சாப்பிடுவோம். வாரம் வாரம் அந்த பொங்கல் பண்ணுறது, பூரி பண்ணுறது, அதனால் மட்டுமே தான் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்னு நான் சொல்லலை. அஃப்கோர்ஸ் ஜங்க் ஃபுட் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். ஸ்வீட்ஸ் டெஃபினட்டாக சுத்தமாக தொடவே கூடாது. இப்போ வந்து நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேனா, ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டேனா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து அந்த கலர் கலராக பாக்கெட்டில் போட்டு விற்பாங்க இல்லையா, ஸோ அந்த சிப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து இப்போ கூட எனக்கு அது பிடிக்காது, சாப்பிட்றது கிடையாது. ஜங்க் ஃபுட் அப்படின்னா அந்த நேந்திரம் சிப்ஸு, அப்புறம் காரா சேவ் இருக்கு இல்லையா, அப்புறம் மிக்சரு, அதுக்கப்புறம் அந்த ஃப்ரைட் மூங் தால், அந்த மாதிரி வந்து ஐட்டம்ஸ் நான் சாப்பிடுவேன். அதுவும் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
அப்புறம் ஸ்வீட் ஐட்டம் எனக்கு எல்லா ஸ்வீட்டும் பிடிக்கும். இந்த பால் ஹல்வா, லட்டு பிடிக்கும், மோத்தி லட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ கூட நான் சாப்பிடுவேன். ஆனால் வந்து ஒரு மாதத்தில் வந்து மூணு நாள் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துப்பேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் மிஷின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நான் வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஒரு விஷயமே வந்து தினமும் வந்து நம்ம வெயிட் செக் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம வெயிட் மிஷின் வாங்கலாம் அப்படின்னு வெயிட் மிஷின் வாங்கினது தான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக நம்ம வெயிட் மிஷின் பற்றி பார்க்கலாம். தினமுமே வந்து வெயிட் செக் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் தினமுமே நான் வந்து வெயிட் செக் பண்ணுவேன். இப்போது அந்த வெயிட் லாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ கூட வந்து நான் ரெகுலராக தினமுமே வந்து நான் வெயிட் செக் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்சது அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் வந்து ஒரு வேளை சிக்ஸ்டி டூ பக்கத்தில் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கம்மி பண்ணணும், நம்ம வந்து சிக்ஸ்டி டூ பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னா அந்த அப்போ தான் நமக்கு தெரியும். நம்ம வெயிட்டை வந்து நம்ம ரெகுலராக செக் பண்ண தான் நம்ம எந்த வெயிட்டில் இருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம வந்து சரி வெயிட் லாஸ் தான் பண்ணி முடிச்சாச்சு, மெயின்டைன் தானே ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி விட்டுறக்கூடாது. நம்மளோட வெயிட்டை வந்து நம்ம தினமுமே வந்து செக் பண்ணணும். எந்த அளவில் வந்து நம்ம கூடியிருக்கோமா குறைஞ்சிருக்கோமா, ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, வெயிட் லாஸ்க்கு அப்புறம் வந்து நான் கொஞ்ச நாள் அந்த வெயிட் செக் பண்ணுறதே நான் விட்டுட்டேன். ஸோ சிக்ஸ்டி ஒனில் இருந்த நான் வந்து ஃபிஃப்டி நைன் பக்கத்தில் போயிட்டேன். ஸோ நார்மல் ஃபுட்டு தான், நான் இப்போ சொன்ன ஃபுட்டு தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. ஜங்க் ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டு, அப்புறம் ஸ்வீட்ஸ் இதெல்லாம் மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிடுங்க, அது நமக்கு தேவையே கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாலட் சாப்பிட்றது, மில்லட்ஸில் தோசை, ஸோ இந்த மாதிரி ரொம்ப கம்மியான அளவில் வந்து சாதம், நிறைய வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஸோ அந்த மாதிரி தான் வந்து ரெகுலர் ஃபுட் எடுத்துக்கிட்டே வந்து சரி நம்ம தான் வந்து வெயிட் லாஸ் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம வெயிட் செக் பண்ணணும் அப்படின்னு கண்டுக்காமல் விட்டேன். சடனாக வந்து நான் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் ஃபோர் அந்த ரேஞ்சில் இருந்தேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம வந்து அந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஒன் அந்த ரேஞ்சில் தான் நம்ம வந்து வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் வந்து தினமுமே வந்து அந்த வெயிட் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து மைதாவை அவாய்ட் பண்ணுங்கள். பிஸ்கெட்டே சாப்பிட்டாலும் நீங்கள் வீட்டில் பண்ணி இந்த ராகி பிஸ்கெட், கோதுமை பிஸ்கெட், அப்புறம் இந்த கம்பு மாவில் பிஸ்கெட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி வீட்லேயே வந்து இந்த மாதிரி மில்லட்ஸில் வந்து பிஸ்கெட் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட நல்லா தான் இருக்கும். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே வந்து பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காத நீங்களே பண்ண ஹோம்மேட் பிஸ்கெட் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்களே வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போயாவது தோணும் இல்லையா, நான் வந்து தினமும் சொல்லலை, எப்போயாவது தான் சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து ஒரு பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்டாலுமே மைதா சேர்க்குறது கிடையாது. ஒயிட் சுகர் சேர்க்காதீங்க. நீங்களே பிஸ்கெட் பண்ணாலும் ஒயிட் சுகர் சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக அந்த ஜாகரி பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து பண்ணுங்கள். ஸோ சர்க்கரை எப்படி சேர்த்தாலும் சர்க்கரை தான். ஒயிட் சுகருக்கு பதிலாக ஜாகரி பவுடர் சேர்த்துக்கலாமே, அதை தான் சொல்கிறேன். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட் லட்டு கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப கிடையாது, சும்மா ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு கிரேவிங்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்களே வந்து ட்ரை ஃப்ரூட் லட்டு வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த பாதாம், அன்சால்டட் பிஸ்தா, கொஞ்சமாக, அதாவது ரொம்ப கம்மியாக கேஷ்யூ எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பம்கின் சீட்ஸ், சீட்ஸில் வந்து pumpkin seeds, sunflower seed, watermelon seed, இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் போட்டு, அப்புறம் வால்நட், அந்த மாதிரி எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே சேர்த்து ஸ்வீட்னஸ்க்காக நம்ம வந்து டேட்ஸ் எடுத்துக்கணும். சர்க்கரை எதுவுமே சேர்க்காம டேட்ஸ் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி சும்மா குட்டி குட்டி லட்டா, ரொம்ப கம்மியாக ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்களேன். அதில் ரொம்ப கேலரிஸ் எல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அதில் சுகர் கம்ப்ளீட்டாக சேர்க்குறதே கிடையாது. ஃபுல்லாக ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்புறம் டேட்ஸோட ஸ்வீட் தான். ஸோ அது ரொம்ப நல்லது உங்கள் உடம்புக்கு. தினமும் ஒரு இருபது கிராம் வச்சுக்கோங்களேன். தினமும் நீங்கள் ஒரு ஒரு லட்டு, அதாவது இருபது கிராம் சைஸில் இருக்கிற ஒரு லட்டு சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த ல ட்ரை ஃப்ரூட் லட்டு, இதை வந்து நான் வெயிட் லாஸ்க்கு அப்புறமா தான், அதாவது இந்த மெயின்டைன் பண்ணிகிட்ருக்க இந்த டைமில் தான் நான் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த ரெசிபீஸ், இந்த biscuit recipes, millet biscuit recipe, அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட் லட்டு ரெசிபீஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரெசிபீஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி வந்து மில்லட் ரைஸில் எப்படி தோசை பண்ணுறது, ட்ரெடிஷ்னல் ரைஸில் எப்படி தோசை பண்ணுறது, அப்புறம் நிறைய சாலட்ஸ் போட்டிருக்கிறேன், வெஜிடபிள் சூப்பும் போட்டிருக்கிறேன், சிக்கன் சூப்பும் போட்டிருக்கிறேன். இந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.